இந்த சமுதாய அசைவாக்கங்கள்ல 600 ஆண்டுகளாவே வந்து ஒரு ஆட்சிக்கு கீழே, இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு திமுக ஆட்சிக்கு கீழே 60 ஆண்டுகளா திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு கீழே நம்ம இருக்கிறோம். தொடர்ந்து 10 ஆண்டுகளா இந்த TNPSC எக்ஸாம்ல தொடர்ந்து 10 ஆண்டுகளா ஒரு முறைகேடு. 2016 குரூப் 1 தேர்வு நடக்குது, அதுலயும் முறைகேடு. 2017 குரூப் 2 தேர்வு நடக்குது, அதுலயும் முறைகேடு. 2019 தேர்வு நடக்குது, அதுல முறைகேடு மட்டும் இல்லாம கேள்விகளையே வந்து தவறா எடுத்திருக்கிறாங்க. Dissolution of the first Lok Sabha அப்படிங்கிற கேள்வி, அதுக்கு மொழிபெயர்ப்பு பண்ணணும்னா நம்ம எப்படி மொழிபெயர்ப்பு பண்ணணும்? ஆனா அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா குடியரசு தினம் அப்படின்னு மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது மாதிரி கேள்விகள் எல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னா வெறும் தப்பும் தவறுதலுமாகவே என்ன பண்றாங்க அப்படின்னா கேள்விகளை வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னா முற்றிலுமே வந்து இந்த கட்சிகளையே வந்து தகர்க்கப்படக்கூடிய இடத்துல தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நின்றுட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம இப்போ அரசு இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லாம இப்போ ஒரு டிஆர்பி எக்ஸாம் நடக்குது அப்படின்னா அந்த டிஆர்பி எக்ஸாம் நடந்தே பல வருடங்கள் ஆகிடுச்சு. 6 மாசத்துக்கு முன்னாடியில 6 மாசத்துக்கு ஒரு தடவை நடக்க வேண்டிய ஒரு டிஆர்பி எக்ஸாம் நடத்துங்க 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் அது பத்தின எந்த இதுவும் எடுக்கவே இல்லை, நடத்தவே இல்லை அவங்க. இந்த செட் எக்ஸாம் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆசிரியர்கள் வந்து மறந்தே போயிருப்பாங்க. சுத்தமா நடந்து 10 வருடங்கள் ஆகிவிட்டது இந்த செட் எக்ஸாம் நடந்து. இந்த அனைத்து எக்ஸாம்களையுமே, அதாவது தேர்வுகள்லையுமே என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த திராவிட கட்சிகள் தொடர்ந்து முறைகேடுகளை மட்டுமே நிகழ்த்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதற்கெல்லாம் மாற்று என்ன? பேசாமே இருந்து செத்து போயிடணுமா? அப்படி இல்லை. பேசினாலும் சாகத்தான் போறோம், பேசாம இருந்தாலும் சாகத்தான் போறோம். ஏன் அதை பேசிவிட்டு கேள்விகளை கேட்டு விட்டு செத்து போவோமே, அதற்கு ஏன் இங்க நம்ம யாருக்கும் துணிச்சல் வர மாட்டேங்குது? அப்ப இதை எல்லாத்தையும் நாம முன்னாடி வச்சுக்கணும். தொடர்ந்து இந்த TNPSC தேர்வுகளில் வெறும் முறைகேடுகள் மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு. இங்க இருந்து நீங்க வந்து கேரளா அரசை எடுத்துக்கோங்க, அதுல வந்து தமிழ் சமூகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், இல்ல மற்ற சமூகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க சாதி பதிவேட்டுல 6ல இருந்து 10 வரைக்கும் தான் மற்ற சமுதாயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க நம்மளுடைய வேலை வாய்ப்புல ஓபிசியா அதுல பாதிக்கு பாதி மற்ற மொழி பேசக்கூடியவர்கள் வேலையில இருக்காங்க. பிசியா அதுல பாதிக்கு பாதி மற்ற மொழியில் பேசக்கூடியவர்கள் வேலையில இருக்காங்க. இல்ல அதை தாண்டி எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸா அதுலயும் மற்ற மொழிகள் பேசக்கூடியவர்கள் வேலை வாய்ப்புல இருக்கிறாங்க. இதோ இங்க நம்ம தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கல்வி நிறுவனங்கள் இருக்குல்ல, மருத்துவக் கல்லூரி இருக்கு, மற்ற கல்விகள் இருக்குல்ல, இதுல எத்தனை தமிழர்கள் இருக்காங்க விரல் விட்டு எண்ணி விடலாம் நம்ம. அப்ப அந்த அளவுக்கான முறைகேடுகள் மட்டும்தான் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த தேர்வுகள்ல நடந்துகிட்டு இருக்கு.
அப்ப இதுல இருந்தெல்லாம் விடுபட வேண்டும். இந்த தமிழ் சமூகம் விடுபட்டு திராவிட மாயையிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா அதற்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய தந்தை செந்தமிழன் சீமானால மட்டும்தான் முடியும். அதை நாம மனதில் வச்சுக்கணும். நீங்கள் எதிர்பார்க்காததை விட சிறந்த ஆட்சி தந்தை செந்தமிழன் சீமான் ஆட்சியில மட்டும்தான் மலரும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.